என்னடா அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சேர்த்து வைக்கணும். இல்லைனா ரொம்ப கஷ்டம் இந்த வெயில் காலத்தை ஓட்டுறது. எல்லா நாளும் ஸ்கூல் வைக்கிறாங்க, கரெக்டாக அந்த வெயில் காலம் வந்தால் மட்டும் லீவு விட்டுறாங்க. இந்த பசங்க பண்ணிங்க மாதிரி வெயில்லையே விளையாடுதுங்க. சாயங்காலம் வீட்டுக்கு வருதுங்க, எனக்கே அடையாளம் தெரிய மாட்டேங்குது. சஞ்சய், புட்டு, 10 மணிக்கு மேலே எங்கேயும் போய் விளையாடக்கூடாது. அப்புறம் 6 மணிக்கு தான் விளையாட போகணுமாக்கும். ஐயோ, நம்ம காலையில சீக்கிரமா சமைச்சு வெளியே வந்துடணும். இல்ல கிச்சனுக்குள்ள நின்னோம்னா அடுப்படியில சமையல் வேலையை காலையிலேயே முடிச்சிடணும். மத்தியானம் போய் நிற்கவே முடியாது. மத்தியானத்துலாம் அடுப்படிக்கு லீவ் விட்டுறணும். சாயங்காலத்துக்கு மேலே தான் எங்கேயும் வெளியே போகணும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
வெயில் காலம் வந்தா போதும், இந்த அம்மாவை கையிலேயே பிடிக்க முடியாது. ஸ்கூல் இருக்கும் போதெல்லாம் படி படி படின்னு டார்ச்சர் பண்றாங்க. சரின்னு வீட்ல இருக்கும் போதாவது விளையாட விடுவாங்கன்னு பார்த்தோம்னா வெயில் காலம் குளிர் காலம் எதையாவது சொல்றாங்க.
ஏனுங்க மாமா, வரும்போது தர்பூசணி, ஜூஸ், நன்னாரி சர்பத்து எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் சும்மா சும்மா கடைக்கு போய் வாங்கிட்டு இருக்க முடியாதாக்கும்.
ஏண்டி எங்கேயாவது பிக்னிக் கிக்னிக் போக போறியா, இல்ல ஊருட்டே ஓடி போக போறியா? எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்ற.
ஐயோ மாமா, வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு. குளு குளுன்னு வீட்டுல ஜூஸ் கீஸ் போட்டு குடிச்சிட்டு இருந்தா தான் நல்லா இருக்கும். எவ்வளவு நாள் ஆகுறது வெயில் தாங்கிறதுக்கு?
நீ குளு குளுன்னு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருப்ப. நான் ஆபீஸ் போகணும்டி, நிறைய வேலை கிடக்குது. சும்மா ஜூஸை வாங்க, அதை வாங்க, இதை வாங்குன்ட்டு
நான் என்ன எனக்கா பேசிட்டு இருக்கிறேன்? உங்க எல்லாருக்கும் தான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தா தானே ஆபீஸ் போகும்போது பாட்டில ஜூஸ் போட்டு கொடுப்பேன்.
இப்படி வேற சொல்லிக்க வேண்டியது. வீட்டுக்குள்ள வாங்கிட்டு வரது முக்காவாசி அடிச்சு காலி பண்றது நீ ஒருத்தி தான். உடனே எங்க மேல பழிய போட்ட வேண்டியது.
பழிய போட்டுட்டாலும் நிறைய வேலை கிடக்குது. முடிஞ்சா வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா சுட சுட காப்பி போட்டு வைக்கிறேன், அதே குடிச்சிட்டு கிடங்க.
கோப்பட்டா பழைய முப்பத்தா? சரி சரி, கோப்பட்டு மூஞ்சி தூக்கி வைக்காத, வாங்கிட்டு வந்து சேர்றேன்.
தங்கம் போய் கருவேப்பிலை வாங்கிட்டு வரியா? அம்மா, எனக்கு என்ன வேலை வேணாலும் குடுமா, ஆனா இந்த வீட்டுக்குள்ளேயே குடுமா, வெளியே மட்டும் தயவு செய்து அனுப்பாதம்மா. சக்க வெயில் அடிக்குது, என்னால போக முடியாது. டேய் என் ராஜா இல்ல, நீ தான் நல்ல பையன், நீ தான் போவியாக்கோ. உங்க அக்காட்ட சொன்னோம்னா உட்கார்ந்து மூக்கால அழுவா. என்னமோ சொல்லுங்க, எப்பா பாரு என்னைய வேலை வாங்குங்க, நானே போறேன்.
குஷ்பே, ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்குது. சூடா டீ போட்டு எடுத்துருவாமா.
சரி சரி போறேன்.
கேட்டோன்னு இன்னைக்கு உருப்படியா போயிருக்கிறா.
இந்தாங்க சூடா காபி.
ஏண்டி சூடா கேட்டேன், பசு தண்ணி மாதிரி இருக்குடி.
அடிக்கிற வெயிலுக்கு சூடா குடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, குடலெல்லாம் வெந்து போயிடும். ஒண்ணு பண்ணுங்க, டீ டம்ளரோட வெளியே போய் நில்லுங்க, நீங்களும் சூடாயிருவீங்க, டீயும் சூடாயிரும். அந்த அளவுக்கு வெளியே வெயில் அடிக்குது.
கொழுப்பு பாரு குண்டச்சிக்கு.
மா, அப்பா, சோறு இல்ல குழம்பு இல்ல, நீ தான் வைக்கணுமாக்கு. வெளிய போய் வேற வீடு பாரு.
ஏப்பா நீ வேற இங்க பிச்சை கேட்க வந்துருக்குற? வெளியே போய் வேற வீடு பாரு, அங்கேயாவது கிடைக்கும். இவன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கே சோறு போட மாட்டா.
பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க. நான் நீங்க பத்த சீமந்த புத்திரன் தான். என்னடா இவங்க இப்படி வந்திருக்க? கடைக்கு தானே போனேன், வீட்டு விட்டு ஒரேடியா வெளிய அனுப்பிச்சிருவீங்க போலயே. ஏய், சட்டை எங்கடா ஓடுது? ஆ, அடிக்கிற வெயிலுக்கு சட்டை கருகிருச்சு. வெயில் தாங்க முடியாம நான் தான் சட்டையை கழட்டி போட்டுட்டு நடந்து வந்திருக்கேன். என் மூஞ்சியெல்லாம் பாருமா, காக்கா மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, கருவேப்பிலைங்கடா. ச்சே, 10 கடை ஏறி இறங்கிட்டேன், ஒரு கடையில கூட கருவேப்பிலை இல்ல. கரிஞ்சு போனதுதான் மிச்சம். ஏங்க, நீங்க போய் கருவேப்பிலை வாங்கிட்டு வரீங்களா?
நான்லாம் வெளியே போற ஐடியாலே இல்ல, என்ன சொல்லாத.
குழம்பு நல்லா, அது நல்லா, இது நல்லான்னு சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கிறேன்.
நீ வைக்கிற குழம்பு என்னைக்கடி நல்லா இருந்திருக்கு. இதுல கருவேப்பிலை போடாம ஒரு குழம்பு வைக்க மாட்டாளாம். எல்லாம் எத்தாலும் எழுத்து. டேய் போடா, போய் கைகளை முஞ்சி கழுவிட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு.
அப்பா அப்பா
என்னடா
அப்பா, நம்ம வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கலாமா?
ஏசி? இவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு ஏசி ஏன்டா வயிற்றுல கிளப்புற? போடா.
ச்சே, நான் ஒரு ஏசி இருக்கிற வீட்டுல பிறந்துட கூடாதா? இந்த வீட்டுல பிறந்து வெயில் தாங்க முடியாம படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். ஏங்க, நம்ம ஒரு ஏசி வாங்கினதா என்ன?
ஏசி வாங்கலாம், கரண்ட் பில் யார் கட்டுவா?
கரண்ட் பில்ல வேணா பக்கத்து வீட்டுக்காரனை கட்ட சொல்லவா?
பக்கத்து வீட்டுக்காரன் கட்டுவானா?
திமிர் நாய் தானே வேணாங்கிறது. இந்த வீட்டுக்குள்ள நீங்க தானே ஆம்பளை, அப்புறம் நீங்க தான் கட்டணும்.
ஏடி வீடு செலவே பிச்சுக்கிட்டு போகுது, இதுல ஏசி வாங்கி மாட்டுவாளாம். இந்த ஏசிக்கு ஒரு கரண்ட் பில்லு கட்டணுமா? தேவையடி இதெல்லாம்.
திருடி வீட்டுக்குள்ள கண்ணாடி, வெயிலுக்கு கூலிங்கா இருக்கணும்ல, அதுக்காக போட்டிருக்கேன். அப்பாப்பா, சன்ஸ்கிரீன் வேணும்பா, எனக்கு ஆர்டர் போட்டு கொடுங்கப்பா.
சன்ஸ்கிரீனா? ரேட் கொஞ்சம் கம்மியா பார்த்து ஆர்டர் பண்ணுமா, நான் கூகுள் பே பண்றேன்.
பாப்பா, அப்படியே மாய்ஸ்சரைசரும் வேணும்பா, வெயில்ல வெளியே போகவே முடியலப்பா. ஏய் சாலு, இதெல்லாம் வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாதடி. போமா, உன்ன மாதிரி வயசானா பரவாயில்ல, என்ன மாதிரி சின்ன பொண்ணுங்க வெளியே போனா அவ்வளவுதான், ஸ்கின் டேன் ஆயிடும். ஏ சாலு, எனக்கும் சேர்த்து ஒண்ணு போடுறி, முடியல, வெயில் தாங்க முடியல. போடா, ரெண்டு கிரீம் எனக்கே பத்தாது, வேணா அப்பாட்ட கேட்டுக்கோ. பாப்பா, எனக்கு ஒரு கிரீம் ஆர்டர் போடுங்கப்பா.
ஏடா அவ வயசு புள்ள எதையாவது ஒண்ணு போடுறா. அப்படி இப்படி போட்டு அழகு பண்ணி வச்சதானே மாப்பிள்ளை கீப்பிள்ள வருமா கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். உனக்கு என்ன ஆம்பளை புள்ள தானே?
ஆம்பளை பிள்ளை தானே, கோமணத்தோட அலைவா நாளையில இருந்து.
செஞ்சாலும் செய்வடா நீ.
அப்புறம் எது கேட்டாலும் அவளுக்கு மட்டும் செய்யறது, எனக்கு கேட்டா ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைங்கிறது. ச்சே, இந்த வீட்ல வந்து ஆம்பளை பிள்ளையா பிறந்ததுக்கு வேற எங்கேயாவது போய் பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்கலாம்.
பேச்ச பாரு, எகத்தாளத்தை பாரு, அப்படியே அம்மா மாதிரி பேசுறான்.
அம்மா மாதிரி பேசல, உண்மையே பேசுறான்.
ச்சே, வீட்டுக்குள்ள வந்தா வேணும் ஏனோ ஏனோ ஏன்னு.